வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்தும் பணிகள், செங்கல் சூளை பணிகள், உப்பளப் பணிகள், பொதுப்பணிகள், சாலை பணிகள், அனைத்து கட்டுமான பணிகள் மற்றும் தூர்வாரும் பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் ஆறு வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. முதலிலே அறுவடை விவசாயிகளுக்கானது. வடமேற்கு நீராவி காற்றும் மேற்கு காற்றும் இணைந்து கிழக்கு காற்றின் சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு வரக்கூடிய எட்டாம் தேதி சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களில் மழைப்பொழிவை தொடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை இரவு நேரத்தில் அரை மணி நேரம், கால் மணி நேரம் மழை பொழிந்தாலும் மாலை இரவிலே சற்று கனமழை பொழிவு தெரிகிறது. ஒருவேளை எட்டாம் தேதி ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கு மட்டும் பொழிந்துவிட்டு வடகடலோரத்தில் மட்டும் பொழிந்துவிட்டு போனாலும் கவலைப்படாதீர். மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு, அறுவடை விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அச்சுறுத்தும் மழை, அறுவடை அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை வரக்கூடிய ஒன்பதாம் தேதியிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கப் போகிறது. மாலை இரவு நேர மழைப்பொழிவு, சற்று பரவலான மழைப்பொழிவு பத்தாம் தேதியிலிருந்து கிடைக்கப் போகிறது. பதினோராம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் காற்று பகுதிகளுக்கும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உறுதியாக ஒன்பதாம் தேதியிலிருந்து டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. தினசரி வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் கர்நாடக ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கும் கேரள எல்லையோர பகுதிகளுக்கும் கொடுக்க இருக்கிறது. வரக்கூடிய பதிமூன்றாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் கேரளாவிலும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. இவையெல்லாம் கருத்தில் கொண்டு வரக்கூடிய எட்டாம் தேதிக்குள் அறுவடையை முடித்திடுங்கள். எட்டாம் தேதி வடகடலோரம் வட உள் பகுதிகள் அல்ல, வடகோடி பகுதிகளில் மட்டுமே, ஆந்திர எல்லையோர பகுதிகளில் மட்டுமே. ஆனால் ஒன்பதாம் தேதி முற்றிலுமாக ஏற்பட போகிறது தலைகீழ் மாற்றம். ஒன்பதாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் தெரிகிறது. பத்தாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான மழை தெரிகிறது. மாலை இரவிலே கொடுத்தாலும் அரை மணி நேரம் வலுத்த மழை பொழிவு தெரிகிறது. ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்றிலிருந்து தென்மேற்கு பருவமழை. அப்பொழுது வங்கக்கடலோரம் சாரலாகவும் தூறலாகவும் வரும். எட்டாம் தேதிக்குள் விரைந்த அறுவடையை முடித்துக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் எட்டாம் தேதிக்குள் முடித்துக் கொள்ளுங்கள். அந்த எட்டாம் தேதிக்குள் முதிராததை அடுத்த நாள், அதாவது மாலை இரவுதான் மழை பொழிவு என்பது என்பதன் காரணமாக முதல் நாள் மழை பொழிந்திருந்தாலும் காய்ந்த பிறகு மாலைக்குள் அறுவடை செய்யலாம். ஆனால் சில இடங்களிலே நீர் தேங்கும் அளவிற்கு மழைப்பொழிவு ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளிலே இருக்கும். கவலைப்பட வேண்டாம். வரக்கூடிய பதினாறாம் தேதி வரை தான் இந்த சுற்றின் மழை. பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளிலே நிகழ்வு வட வட மாநில அது உள்பகுதிகள், அதாவது மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேச பகுதியை நோக்கி நகர்ந்துவிடும் என்பதனால காற்று குவிதல் என்பது திசை மாறியும் திசை மாறி இருக்கும். இதனால பதினாறாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை மழையின் தீவிரம் தமிழ்நாட்டிலே குறைந்திருக்கும், பிற மாநிலங்களில் வலுத்திருக்கும். ஆக தமிழ்நாட்டிலே அந்த நாளிலே, அதாவது எட்டாம் தேதிக்குள் அறுவடை செய்ய முடியாவிட்டால் ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு தேதிகளில் மதியம் வரை அறுவடை செய்ய முடியாவிட்டால் முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் அறுவடை செய்யுங்கள். முதிராத நெல் தானியங்களுக்கு பதினாறாம் தேதியிலிருந்து இடைவெளி கிடைக்கும் என்பதை நினைவில் கொண்டு பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு அடுத்த நிகழ்வு வந்து மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். அடுத்ததாக விதைப்பு. விதைப்பை பொறுத்த வரைக்கும் எந்தவித பெரிய அளவிலே பாதிக்காது. ஆனால் வரக்கூடிய எட்டாம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கும் தெற்காந்திராவிற்கும் மழை இருக்கிறது. இதனை கருத்தில் கொண்டு ஒன்பதாம் தேதி பரவலாக போகிறது மழை. பத்தாம் தேதி பரவலாக கூடுதல் பரப்பிலே கூடுதல் நேரம் கொடுக்க போகிறது. பதினோரு, பன்னிரெண்டு தேதிகளில் அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு உங்களுடைய நிலத்தின் ஆழத்தன்மை, மண்ணின் தன்மை இவற்றை பொறுத்து வரக்கூடிய ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை பெய்யக்கூடிய மழை எந்த அளவிற்கு உங்களுடைய நெல்லின் உங்களுடைய தானியத்தை பாதிக்குமா, நிலத்தின் தன்மை, ஆழத்தன்மை, மண்ணின் தன்மையை கொண்டு நீங்களே முடிவெடுத்து திட்டமிட்ட விதைப்பு மேற்கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். நாற்று விட்டிருப்பவர்களுக்கு இன்றும் நாளும் மழை வாய்ப்பு இல்லை என்பதை உணர்ந்திருங்கள். ஆறு ஏழு மழை வாய்ப்பு இல்லை. எட்டு வடகடலோரம் வட உள் பகுதிகளில் கடலூர், அதாவது விழுப்புரம், கள்ளக்குறிச்சிக்கு வடக்கே மட்டுமே. ஆகவே எட்டும் பெரிதாக மழை இல்லை. ஒன்பதிலிருந்து தீவிரமடைய போகிறது மாலை இரவு இடிமழை பொழிவாக. ஆக ஒன்பதிலிருந்து நாற்று விட்டிருப்பவர்கள் மாலை நேரங்களில் நாற்றை கூட்டும் என்பதனால ஒன்பதாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதியிலிருந்து திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிற்கு நாற்று விட்டிருந்தால் மாலையில் எட்டாம் தேதியே நீர் தேக்கணும். மாலையில் ஒன்பது அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை உண்டு. பத்து பரவலான மழைப்பொழிவு உண்டு என்பதை நினைவில் கொண்டு நாற்று விடுதலுக்கு மழைப்பொழிவை வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து நீங்கள் தண்ணீர் கட்டி கூட்டாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக உலர்த்துதல் உலர்த்துதலை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய ரெண்டு நாளைக்கு இன்றைக்கு நாளைக்கு மழை வாய்ப்பில்லை, நன்றாக நிம்மதியாக உலர்த்தலாம். வரக்கூடிய எட்டாம் தேதி வடகடலோரம் வட உள்பகுதிக்கு மட்டும், ஒன்பதாம் தேதி மாலை இரவிலே அனைத்து மாவட்டங்களுக்கும், பத்து பதினொன்று பன்னிரெண்டு வரைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மாலை இரவு மழை. பதிமூன்றிலிருந்து தென்மேற்கு பருவமழை என்பதை நினைவில் கொண்டு உலர்த்துதல் பூச்சி விரட்டி அடித்தலுக்கு பதினொன்றாம் தேதி பன்னெண்டாம் தேதி வரை மாலை இரவு மழை என்பதையும், பதிமூணாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை சாரல் மழை என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டுகிறேன். அடுத்தபடியாக பொதுப்பணிகள், கட்டுமான பணிகள் வரக்கூடிய எட்டாம் தேதி வடகடலோரம் வட உள்பகுதி, ஒன்பதாம் தேதி மாலை இரவிலே அனைத்து மாவட்டங்களுக்கும், பத்து மாலை இரவிலும் அனைத்து மாவட்டங்களுக்கும், இப்படி பதினொன்றாம் தேதி பன்னிரெண்டாம் தேதி வரை மாலை இரவு மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் பரவலான மழைப்பொழிவாக மாறிவிடும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இதனை கணக்கில் கொண்டு மாலை மழைப்பொழிவு தான். பகலிலே பில்லர் காங்கிரீட் பில்லர் அதாவது பில்லர் காங்கிரீட் போடலாம். பில்லர் குழி தோண்டினால் மட்டும் மாலை இரவு மழைப்பொழிவு எட்டாம் தேதியிலிருந்து இருக்கிறது என்பதையும் அது பதினாறாம் தேதி வரை கொடுக்க இருக்கிறது என்பதையும் நினைவில் கொண்டு பில்லர் குழி தோண்டினால் உடனடியாக அன்றைக்கு மாலைக்குள் நீங்கள் காங்கிரீட் போட்டு முடித்து விடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒன்பதாம் தேதி கண்டிப்பாக மழை உண்டு. பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினைந்து பதினாறாம் தேதி வரை மழை இருக்கிறது. குறைந்தபட்சம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாவது மழைப்பொழிவு கொடுக்க சாதகம் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக உப்பள பணிகள் வரக்கூடிய எட்டாம் தேதி பழவேற்காட்டிற்கு மழை வாய்ப்பு உறுதி. தடா ஆரம்பாக்கம் உப்பள பகுதிகளுக்கு எட்டாம் தேதி மழை வாய்ப்பு உறுதி. எட்டாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை உறுதி. தினசரி மாலை இரவிலே தட ஆரம்பாக்கத்திற்கு மழை வாய்ப்பு இருக்கிறது, கனமழை வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடியாக மரக்காணத்திற்கு ஒன்பதாம் தேதியிலிருந்து மாலை இரவு இடிமழை பொழிவு உறுதி. வேதாரண்யம் பகுதிகளுக்கும் ஒன்பதாம் தேதியிலிருந்து மாலை இரவு இடிமழை பொழிவு உறுதி. பதினாலாம் தேதி வரை அது உறுதியாக தெரிகிறது மாலை இரவிலே ஆங்காங்கே. இதில் ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு டெல்டாவின் கோடியக்கரை முனை வரைக்கும் வேதாரண்யம் வரைக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் பதிமூணு பதினாலிலும் மழை இருக்குது. ஆனால் உறுதியான மழைப்பொழிவு சற்று பரவலான மழைப்பொழிவு வரக்கூடிய ஒன்பதிலிருந்து பன்னிரெண்டு வரை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் மழை இருக்காது. தூறல் நனைக்கும் மழை, லேசான மழைப்பொழிவு இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்டு கொள்ள வேண்டும். தூர்வாரும் பணி ஜூன் பன்னிரெண்டாம் தேதி கண்டிப்பாக மேட்டூர் திறக்கப்படும். ஜூன் பன்னிரெண்டாம் தேதிக்குள் தூர்வாரும் பணியை முடித்துக் கொள்ள வேண்டும். கடைமடை பகுதி வரைக்கும் இந்த ஆண்டு நீர் செல்வதற்கு ஏற்ற தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே உபரி நீர் திறக்கும் வகையில் இருக்கும் கண்டிப்பாக என்பதன் காரணமாக ஜூலையில் நல்ல நீர்வரத்து இருக்கும், கடைமடை வரை செல்லும் என்பதை நினைவில் கொள்கிறேன். நினைவில் கொண் நினைவில் கொள்ளுங்கள். மேலும் வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.